வணக்கம். Chris land promoter, நாகர்கோவில் டவுன்லேருந்து N G O colony சொல்லக்கூடிய ஊர் பகுதியில் ரெண்டே முக்கால் சென்ட்டு ஒரு கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு, ரெண்டே முக்கால் சென்ட்டு. அந்த இடத்த தான் இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு சதுரமான பிளாட்டு, ரெண்டு பக்கம் பாதை கொண்ட பிளாட்டு. இது பழைய லேஅவுட்டு, டிடிசி அப்ரூவ்டு, பழைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமைச்ச லே டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு தான் இந்த பிளாட்டு. பாருங்கள், ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. வீடு உடனே நீங்கள் கட்டலாம். ஏன்னா பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. புது புது வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. லேண்ட்லேருந்து நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். நேர் எய்த்தால பாருங்கள், வீடுகள் இருக்குது. ஒரு சென்டு ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு சென்டு ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரரூவா, ரெண்டே முக்கால் சென்டு. உடனே நம்ம வீடு கட்டலாம். இடம் வாங்கி உடனே வீடு கட்டலாம். பெரிய பாதை இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. புது புது வீடுகள் இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். டிடிசி அப்ரூவ் பிளாட்டு இப்படி நம்ம பார்க்கும்போது ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்குது. N G O colony மத்தியில் இன்னொரு டிடிசி அப்ரூவ் பிளாட்டு அமைச்சிருக்காங்க. ஒரு சென்டு பதினாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. இப்படி இடங்க இடங்களுக்கு தகுந்தவாறு டிடிசி அப்ரூவ் பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. அப்ரூவ்டு போ இப்போ உங்களுக்கு லோன் போட்டு வீடு கட்டணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த இடத்த நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதுவும் சின்ன பிளாட்டு தான், ரெண்டே முக்கால் சென்டு. வீடியோஸ் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு வரும்போது சார் இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா ஓனர்கிட்ட நேராக நம்ம பேசலாம். இதில் வீடு கட்டணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் நாங்கள் கட்டி தர்றோம். நன்றி, வணக்கம்.